இருக்கக்கூடிய முதுமுனைவர் வையாபுரி ஐயா அவர்களுக்கும், நம்முடைய சென்னிப்பனார் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய ஆர்எஸ்புரத்தில் இருக்கக்கூடிய அம்மையார் அவர்களுக்கும் 3 பேருக்கு அவர் ஞான குருநாதர். 3 பேர் மிகப்பெரிய 3 ஜாம்பவான்கள் அவர்கிட்ட நேரடியாக பாடம் கேட்டவங்க. காஞ்சிபுரத்திலிருந்து கோவை வந்து, கோவையில் வந்து அவங்க வந்து என்ன செய்வாங்க, தங்கி இருந்து நேரடியாக பாடம் கேட்டாங்க. எப்போ ஆசிரியர் எப்படி இருப்பாருங்கிறது யாரை பார்த்தா தெரியும்? மாணவரை பார்த்தா தெரியும். நமக்கு நம்முடைய மீனாட்சி சுந்தரம் பிள்ளையின் பெருமையை பார்க்கணும்னா யாரை பார்க்கணும்? நம்முடைய தமிழ் தாத்தா உவேசாவை பார்த்தா தெரியும். உவேசா என்பவர் ஆசிரியரையே நம்ம அவரை பார்க்கலாம். உவேசா வழியாக யாரை பார்க்கலாம்? மீனாட்சி சுந்தரம் பிள்ளையினுடைய பெருமையை பார்க்கலாம். அதுபோல நம்முடைய வையாபுரி ஐயா, நம்முடைய சென்னிப்பனார் ஐயா அவர்கள் போன்றவர்கள் எல்லாம் நேரடியாக யார்கிட்ட பாடம் கேட்டவங்க? தொண்டைமண்டல சாமிகிட்ட பாடம் கேட்டவங்க. தொண்டைமண்டல சாமிகிட்ட பாடம் சிவபிரகாசத்திற்கு மிகச்சிறந்த உரை. இப்போ உரை கிடைக்குது, வாய்ப்பு இருக்கிறவங்க ரொம்ப நுட்பமான உரை. அதை படிக்கிற போது தான் அவங்க அறிவின் திறன் நமக்கு தெரியும். நான் இது எதுக்கு சொல்றேன்னா, அவர்கிட்ட நம்முடைய அம்மா கேட்குறாங்க, அதாவது நம்முடைய கோவை திருநெறிய தமிழ் மன்றத்தினுடைய தலைவியாக இருந்தவங்க, இப்போ திருவடி அடைஞ்சிட்டாங்க, சொர்ணாமான்னு சொல்லுவோம். அவங்க கேட்ட ஒரு சொற்பொழிவில் பேசும்போத ஒரு முன்னுரை அம்மா பேசுகிற போது இதெல்லாம் சொன்ன செய்தி, அதை அப்படியே உங்களோட பதிவு செய்து கொள்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் சாமிகிட்ட கேட்டேன், எப்போ பார்த்தாலும் ஏன் சாமி நீங்க எப்போ பார்த்தாலும் எதுக்கு புத்தகம் படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, புத்தகம் எதுக்கு படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு யாரு கேட்குறாங்க? அம்மா வந்து தன்னோட மாணவர் ஆசிரியரை பார்த்து கேட்குறாங்க. ஏன்னா அவர் படிக்காத நூலே கிடையாது, அவ்வளவு நல்ல ஒரு ஞானம் பெற்றவர், திருவருளிலே கூடி நிற்கக்கூடியவர். அப்போ அவர் என்ன செய்யணும்? இதுக்கு மேலே எதுக்கு படிக்கணும், இதுக்கு மேலே எதுக்கு படிக்கணும், இனி படிச்சு புதுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு நாம நினைச்சுக்குவோம். நமக்கு அப்படி ஒரு நினைப்பு இருக்கா இல்லைங்களா? எல்லாம் படிச்சாச்சு, இனி இந்த புத்தகத்தில் படிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு நினைச்சுக்குவோம் இல்லையா? அது நமக்கு நம்முடைய அறியாமை அப்படிதான் இருக்கும். அம்மா கேட்டாங்களாம், என்ன சாமி எப்ப பார்த்தாலும் புத்தகத்தை படிச்சுட்டே இருக்க சொல்றீங்க, இப்படி படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்களே, என்ன பண்ணுவீங்க புத்தகத்துல படிச்சுக்கிட்டே என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு சாமி சொன்னாராம், வேற என்ன என்ன பண்ண சொல்ற, வேற என்ன பண்ண சொல்ற அப்படின்னு கேட்டாராம். இல்ல எனக்கு புரியலைங்க சாமின்னா, வாசி எடை நிற்கை வழக்கு. பின்னாடி பாட்டு நமக்கு வருது திருவருட்பயன்ல இந்த அதிகாரத்துல அந்த பாட்டு, வாசி எடை நிற்கை வழக்கு. வாசி எடை அப்படின்னு என்னதுங்க? வா என்பது திருவருள், சி என்பது சிவம். இந்த ரெண்டுக்கு நடுவுல தான் நிக்கணும். ரெண்டுக்கு நடுவுல ஒண்ணு சிவத்தோடு கூடி நிக்கணும், இல்லைன்னா அருளோடு கூடி நிக்கணும். ஒண்ணு அருளோடு கூடலைன்னா சிவத்தோடு கூடி இருக்கணும். சிவத்தை விட்டுட்டீங்கன்னா அருளுக்கு வந்துடணும். இதை தாண்டி கீழே வரக்கூடாது, இதை தாண்டி கீழே வரக்கூடாது. அப்ப சரி, அருளோடு எப்படிங்க கூடி நிற்கிறோம்? ஞான நூல் படிச்சுக்கிட்டு இருக்கிறது தான். நாம் அருளோடு நிற்கிறோம் என்பதற்கு எடுத்துக்காட்டு, நாம் ஞான நூல் சிந்தனையில இருந்தோம்னா அருளோடு நிற்கிறோம்னு அர்த்தம். அருளோடு நின்றால்தான் ஞான நூல் சிந்தனை செய்ய முடியும். நீங்க ஒண்ணு வேண்டாம், இப்போ மணி என்னாச்சு, 7:10 ஆச்சா, நேரா பேரூர் போங்க, சென்னி பையா வீடு இருக்கிறது, இப்ப போய் பாருங்க, ஏதோ ஒரு புத்தகத்தை படிச்சுட்டு இருப்பாரு.
90 தாண்டிட்டாரு, 90 தாண்டிட்டாரு. இப்போ இந்த நேரம் போய் பார்த்தீங்கன்னா அந்த மேசை மேல படிக்கிற புத்தகம் ஒரு 10-20 புத்தகம் விரிச்சு வச்சிருப்பார். இதுக்கு மேல அவர் படிச்சு என்ன பண்ண போறார் நீங்க நினைச்சு பாருங்க. காரணம், அவர்கள் கீழே இறங்குனா அருள்ல நிற்பாங்க, கீழே இறங்குனா அருள்ல நிற்பாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஞான நூல் சிந்தனை என்பது.